Praise the Lord. உங்கள் வாழ்வை மாற்றும் ஸ்தோத்திர பலிகள், நினைத்ததை கிடைக்கச் செய்யும் ஸ்தோத்திர பலிகள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் இருக்கா? நீங்கள் தினமும் இந்த ஸ்தோத்திரங்களை சொல்லி ஏறெடுத்து பாருங்கள். கர்த்தர் தரும் விடுதலையை காண்பீர்கள். ஆமென். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எம் எல்லோருக்கும் ஒரே பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கும் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.